வணக்கம், welcome back to weld PUGAZH channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, door repair, steel door, bathroom போகிற ஸ்டீல் டோரு ரிப்பேர் பண்ணுறோம். அதை பற்றி தான் போடுறோம். நம்ம டாய்லெட்டில் பாத்ரூமில் தண்ணி படுற இடத்துல இந்த ஸ்டீல் டோர் போட்டாக்கா கீழே இருக்கிறது வந்து தண்ணி பட்டு துருப்பிடிச்சி போயிடும். அதை தான் நம்ம வந்து ரிப்பேர் பண்ணுறோம். கீழே இருக்கிற ஃப்ரேமை துருப்பிடிச்சிருச்சு, அந்த ஷீட்டும் துருப்பிடிச்சிருச்சு. அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு டேமேஜ் ஆன ஷீட்டு, டேமேஜ் ஆன ஆங்கிள் ஃப்ரேமு அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணிவிட்டு போடுறோம். அவர் அண்ணன் டேமேஜ் ஆனதை கட் பண்ணுறாரு. கட் பண்ணி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி தேய்ச்சி கிரைண்டிங் பண்ணி கொடுத்துருவாரு. கொடுத்துட்டாக்கா நான் ஆங்கிள் சைஸ் கட் பண்ணிவிட்டு இருக்கிற ஆக்சுவல் சைஸ் என்னவோ அதை போட்டு ஷீட்டை கட் பண்ணிவிட்டு ஷீட்டை வச்சு டாக் பண்ணி ஸ்டிச் வெல்டிங் அடிச்சுட்டு பக்காவாக கிரைண்ட் பண்ணிட்டு திருப்பி எடுத்து மாட்டிடுறோம். அதை தான் அந்த வீடியோவில் காட்டுறோம். வீடியோவை அப்படியே போட்டாக்கா வீடியோ வந்து ரொம்ப லெங்க்தி ஆகுது. அதனால் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு வச்சு போட்டிருக்குறோம். ஸ்பீடு வச்சுட்டு ஒரு டோர் பண்ணுறதுக்கே வந்து ஆஃப் அன் ஹவர் ஆகுது. அப்படி இருக்கும்போது வீடியோ லெங்க்த் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும், உங்களுக்கு பார்க்கறதுக்கு போர் அடிக்குன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்டு வச்சு போட்டுக்கிறோம். பாருங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்பு என் சேனலுக்கு ஆதரவு தாங்க. இதில் இன்னொரு விஷயம், நான் நிறைய வீடியோவில் சொல்ல சொல்ல நினச்சின்னு இருந்தேன். ஆனால் இப்போ தான் ஞாபகம் வந்தது எனக்கு. நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க திருப்பி சப்ஸ்கிரைப் கை வச்சிங்கனாக்கா அன்சப்ஸ்கிரைப் ஆகிடும், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாத மாதிரி ஆகிடும். அதனால் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, லைக் மட்டும் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை தான் நான் சொல்ல நினச்சின்னு இருந்தேன். நல்ல நேரம் இப்போ ஞாபகம் வந்தது. இதை கொஞ்சம் கீப்பப் பண்ணுங்கள். நம்ம ஆளுங்க ஆர்வத்தில் திருப்பியும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. அந்த பட்டன் மேலே கை வச்சா திருப்பி அன்சப்ஸ்கிரைப் ஆகிடாது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதே வந்து சப்ஸ்கிரைப் ஆகிடும். உங்களுக்கு நான் போடுற வீடியோ கிடைக்காது. அவுட்ரு ஃப்ரேம் ரெடி பண்ணிட்டேன். அவுட்ரு ஃப்ரேம் ரெடி பண்ணிட்டு ஷீட் எடுத்து வந்து போடுறேன். ஷீட்டு போட்டு பக்கம் வந்துச்சுனாக்கா டாக் பண்ணோம். டாக்காக போட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் வெல்டிங் அடிக்கிறேன் பாருங்கள். அதை அடிக்கிறேன் பாருங்கள், ஸ்டிச் வெல்டிங்கு. இது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியும். ஸ்டிச் வெல்டிங் அடிக்கிறேன். சுற்றி ஸ்டிச் வெல்டிங் அடிச்சுட்டு அப்புறம் கிரைண்டிங் பண்ணணும். கிரைண்டிங் பண்ணிட்டு திருப்பி போட்டு அந்த ஆங்கிள் கிரைண்ட் பண்ணணும். கிரைண்ட் பண்ணி முடித்த உடனே நம்ம இருக்கிற கீழே கட் பண்ணிவிட்டு, அதில் இருந்து கீழே கட் பண்ணிவிட்டு தான் வேலை செய்ய முடியுது. அப்படியே ட்ரை பண்ணோம். நாங்கள் நம்ம கீழே கட் பண்ணாமையே ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உள்ளே வேறு லைட் இல்லை. இது ஸ்கூல் டாய்லெட்டு, இது SSS school, Arani SSS school toilet. உள்ளே லைட்டில் வெளியே மட்டும் லைட் இருக்குது. வெளியே லைட்டு உள்ளே வெளிச்சம் தெரியும். ஆனால் நம்ம டோரை லாக் பண்ணிட்டு நம்ம செட்டிங் போடும்போது நம்மளுக்கு அந்த வெளிச்சம் தெரியல. அதுக்காக என்ன பண்ணிட்டோம், எல்லா கீழே கட் பண்ணிட்டோம். இதெல்லாம் லாரி கீழே தான் வச்சுருந்தது இன்ச்சஸ்ஸு. அது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ரீஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. அதனால் கட் பண்ணிவிட்டு பண்ணுறோம். இப்போ இது போட்டு முடிச்சிட்ட உடனே ரெண்டு கீழே அந்த பழைய கீழே கட் பண்ணி எடுத்துகிட்டு அதே இடத்துல புது கீழே வச்சுட்டு அதே அதே தாப்பால் ஹோல்ஸ் ஏற்கனவே இருக்குது இல்லைங்களா, பழைய ஹோல்ஸு, அதே ஹோல்ஸுக்காக அலைன்மெண்ட் பண்ணி அதை கரெக்டாக உட்கார வைக்கணும். உட்கார வச்சு செட்டிங் போடுறோம். அவ்வளோதான் நண்பர்களே. தங்களின் பொன்னான நேரத்தை செலவிட்டு என் வீடியோவை பார்த்ததற்கு மிக்க மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் WELD PUGAZH.